நம்ம நிறைய பேர் இந்த Tea காப்பிக்கு வந்து ரொம்ப பழக்கப்பட்டு போய் அது எப்படா விடுறதுன்னு சொல்லி தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ செய்ய போகிறோம். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறது வந்து இது sukku, இது malli, இது ரெண்டு தான் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட். இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு Tea தயாரிக்க போகிறோம். பொதுவாக நம்ம உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், malli காப்பி, sukku malli காப்பின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கஷாயம். ஆக்சுவலாக நம்மளோட ஒரிஜினல் நேம் வந்து கஷாயம் தான். நம்ம வந்து Tea காஃபிங்கிறத சொல்கிறதுக்கு பழக்கப்பட்டுட்டோம். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம முக்கியமாக இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு டீயோ காஃபியோ கஷாயமோ தயார் பண்ண போகிறோம். இதில் நிறைய நம்ம வந்து ஹெல்த் பெனிஃபிட் கூட இருக்குது. இந்த sukku malli இதோடு நம்ம வந்து ஆட் பண்ணக்கூடிய இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட் சொன்னாக்கா ஏலக்காய் அண்டு மிளகு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு காம்பினேஷன் நம்ம வந்து ஒரு Tea ஒரு கஷாயத்தை குடிக்கும்பொழுது அதில் வந்து நம்ம நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இன்க்ளூடிங் கோல்டு காஃபுக்கு ஒரு ரிலீஃப் ஆகும். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. இதனால நம்ம வந்து கோல்டு காஃப் இருக்கும்பொழுது இந்த தொண்டையெல்லாம் நிறைய சோர் த்ரோட் சொல்லுவோம் இல்லையா, தொண்டை வலிக்கிறது, இந்த பிரச்சனைகள்லாம் எல்லாமே கூட இது குடிச்சிங்கன்னு சொன்னாக்கா கிளியர் ஆகும். நல்லா சுட சுட போட்டு குடிச்சிங்கனாக்கா இன்னும் நல்லதாகும். இது எப்படி யூஸ் பண்ணதுன்னு சொன்னாக்கா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துங்க, இந்த நம்ம அந்த இதை சேர்த்து மிக்ஸ் பண்ண நம்மளோட Tea இருக்குது, sukkumalli டீன்னு சொல்லிட்டு இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுங்க. போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க, ஒரு முக்கால் கிளாஸ் வரைக்கும் கொதிக்க விடுங்க. அதை அப்படியே சும்மா எடுத்து குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்க தான் குடிக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பனங்கற்கண்டு யூஸ் பண்ணிங்க, அதில் தேன் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஹெர்பல் ரிலேட்டட் டீஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ரெகுலர் டீயோட பழக்கத்துலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நம்ம பொதுவாக Tea வந்து ஒரு 11 மணிக்கு இல்லை 12 மணிக்கு குடிக்கிற ஒரு பழக்கம் இருக்குன்னு சொன்னாக்கா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த டீயை போட்டு குடிச்சிடுங்க. நீங்கள் இதை குடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு வந்து மனசில் வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பெருசாக வந்து டீயை நார்மலாக இந்த ரெகுலரான டீயை குடிக்கணுங்கிற ஒரு எண்ணமே நம்மளுக்கு இருக்காது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த டீங்கிறது நம்ம அந்த பழக்கத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். அது இல்லை இது குடிச்சதுக்கப்புறமே எனக்கு வந்து குடிக்கணும் போல இருக்குன்னு சொன்னாக்கா குடிச்சிருங்க, பரவாயில்ல. ஒரு மணி நேரம் கழிச்சு நார்மலான டீயை குடிங்க. ஆனால் போக போக உங்களுக்கு வந்து அந்த பழக்கத்தை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே ரிலீஃப் ஆகிடுவீங்க. அதே சமயம் இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் உங்களுக்கு நம்மளுக்கு இந்த கோல்டு காஃபி வரதுக்கான முக்கியமான ரீசனே வந்து இம்யூனிட்டி கம்மியாக போகிறது தான் உங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் செயல்படுறதுனால நம்மளுக்கு அந்த கோல்டு காஃபி வரத்துக்கு முன்னாடியே ப்ரிவென்ஷனாகவும் நம்மளுக்கு வந்து இது யூஸ் ஆகும். Welcome to my channel Niram Naturalz Tamil. நான் உங்கள் மாரிராஜ். நம்ம இன்னைக்கு வந்து இந்த Tea தயார் பண்ணுற பற்றி பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்களோட சேனல் பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா, எங்கள் சேனலில் போட்டக்கூடிய இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். அதே போல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நினச்சாக்களோ, நாங்கள் வந்து நிறைய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் வந்து தயார் பண்ணுவோம் நம்ம, சோப்ஸு, ஹேர் ஆயில், ஷாம்புன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்தனாக்கா வந்து கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இதை வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சாக்காலோ, ஆனால் எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் ஷாப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சாக்காலோ, கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த sukkumalli tea செய்கிறதுக்கு 4 இன்க்ரீடியண்ட்டையும் தனித்தனியாக நம்ம வந்து வறுத்துக்கணும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டெம்பரேச்சர் நம்மளுக்கு வந்து நல்லா வறுப்படும். ஸோ தனித்தனியாக வறுத்துக்கிட்டு நல்லா சூடாக்கும் போதே லேசாக ஆற விட்டுருங்க. சூடாக்கும் போதே அதை வந்து மிக்சியில் போட்டு நாலுத்தையும் ஒன்றா போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வச்சுக்கினாக்கா உங்களுக்கு வந்து இந்த Tea பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க.
1 டீஸ்பூன் ஃபுல்லாக Tea பவுடர் போட்டுருங்க. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா பாயில் அடிச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் போட்டு வேக கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி பார்ப்போம். நம்மளுடைய sukkumalli tea ரெடி ஆகிடுச்சு. இது சுக்குமல்லி டீன்னு சொல்லலாம், சுக்குமல்லி காப்பின்னு சொல்லலாம். நல்ல காரங்காரமாக இருக்குது. இது ஒரு சில பேருக்கு வந்து இந்த காரங்கிறது பிடிக்காம இருக்கும். அவங்க மட்டும் வேணும்னாக்கா இந்த பனங்கற்கண்டை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது தேன் கூட கலந்து சாப்பிட்லாம். இதை வந்து கோல்டு காஃப்க்காக ஒரு மெடிசனாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு இம்யூனிட்டி பூஸ்டாகவும் நீங்கள் வந்து ஒரு ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டீயை நீங்களே வந்து வீட்டில் தயார் பண்ணலாம். உங்களுக்கு இதுக்கு என்னென்ன தேவை இன்க்ரீடியன்ட்னாக்கா இந்த 4 இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் உங்களுக்கு. இது நீங்கள் அழகாக நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிக்கலாம். இல்லை இந்த பொடியை வந்து ரெடிமேடாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னாக்கா எங்களோட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். 8886815773. Thank you. இந்த sukkumalli tea வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிங்க. அதே போல் எங்களுடைய சேனலான நிறம் நேச்சுரல்ஸ் தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னாக்கா நிறைய இதை போல் பயனுள்ள காணொலிகள் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு.